நமது Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். ஸோ நம்ம பேசின்னு இருந்த அடிப்படையில் ஜோதிட ரீதியான நம்மளுடைய ப்ரெடிக்ஷன்ஸை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் முதல் தொகுதி பாராளுமன்ற தொகுதியாக நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது அரக்கோணம். அரக்கோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஇஅதிமுக சார்பாக திரு எல் விஜயன் அவர்களும், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அவங்க சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நஸ்ரின், சகோதரி நஸ்ரின் அவர்களும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திமுக கழகத்தை சார்பாக திரு ஜெகத் ரட்சகன் ஐயா அவர்களும், அதே மாதிரி பாமக சார்பாக திரு கே பாலு அவர்களும் வந்து போட்டியிடுறாங்க. இந்த இடத்துல நம்மளுடைய மலையாள ரீதியான கணக்குப்படி பார்க்கும் பொழுது திரு ஜெகத் ரட்சகன் ஐயா நிறைய வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. அரக்கோணம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிலவரங்கள் இருக்கிறதா தான் கணக்குப்படி நமக்கு கிடைக்குது. அடுத்தது ஆரணி தொகுதி. இந்த ஆரணி தொகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டி போடக்கூடிய அமைப்புகள் யார் அப்படின்னா திரு தரணிவேந்தன் அவர்கள் திமுக கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் போட்டியிடுறார். அடுத்தது வந்து திரு கணேஷ்குமார் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திரு கஜேந்திரன் அவர்கள் அஇஅதிமுக சார்பாக போட்டியிடுகிறார். அதே மாதிரி திரு பிரகலாதா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். இந்த ஆரணி தொகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் திரு தரணிவேந்தன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நம்ம மலையாள ஜோதிட கணக்குப்படி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணபடி அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது நம்ம மூன்றாம் தொகுதியாக நம்ம கணக்கில் எடுக்கிறது சென்னை மத்திய தொகுதி. திரு தயாநிதி மாறன் ஐயா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அவர் போட்டியிடுகிறார். திரு பார்த்தசாரதி ஐயா தேமுதிக சார்பாக போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு கார்த்திகேயன் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயாநிதி மாறன் ஐயாவுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறதா நம்மளோட ப்ரெடிக்ஷன்ஸ் படி இருக்குது. பட் இருந்தாலும் வினோஜ் பி செல்வம் ஐயா வந்து நிறைய வாக்குகள் வாங்கி ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அந்த தொகுதியில் இருக்கிறதா கணக்கில் இருக்குது. பட் எனினும் திரு தயாநிதி மாறன் ஐயா ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் தான் சென்னை மத்திய தொகுதியில் இருந்துகிட்ருக்கு நமது அன்பார்ந்த நேயர்களே. அடுத்தது வந்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து பார்த்திங்கன்னா வட சென்னை. வட சென்னையில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா That is like முதல்ல திமுக கழகம் சார்பாக திரு கலாநிதி வீராசாமி ஐயா அவர் போட்டியிடுகிறார். அடுத்தது அஇஅதிமுக சார்பாக திரு ராயபுரம் மனோ ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திரு பால் கனகராஜ் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி அமுதினி நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலாநிதி வீராசாமி ஐயாவுக்கு திமுக கழகம் சார்பாக வந்து வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாக கணக்கில் வருகிறது. அப்படிங்கும்போது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கலாநிதி வீராசாமி ஐயா திமுக சார்பாக வெற்றி வாய்ப்புகள் அடைய வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா நம்மளோட ப்ரொடிக்ஷன்ஸ் படி இருக்குது அன்பார்ந்த நேயர்களே. அடுத்தது தென் சென்னை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம இது சார்பாக திமுக கழகம் சார்பாக அம்மா தமிழச்சி தங்கப்பாண்டியன் சகோதரி அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஇஅதிமுக சார்பாக ஐயா ஜெயவர்தன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி தமிழ்ச்செல்வி அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சகோதரி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அம்மா வந்து ஜெயிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் தான் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. எனினும் இதில் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஓட்டுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் இதில் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் அம்மாவுக்கு தான் அதிகமான வந்து வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாக நம்மளுடைய கணிப்புப்படி இருக்கிறது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து சிதம்பரம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் சந்திரதாசன் அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணி சகோதரி வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசிகே சார்பாக திரு தொல் திருமாவளவன் ஐயா, சிட்டிங் எம்பி ஐயா வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி பிஜேபி சார்பாக that is like Karthikayini சகோதரி அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயா தொல் திருமாவளவன் ஐயா வந்து ஜெயிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் இந்த கணிப்புப்படி சிதம்பரம் தொகுதியில் இருக்குது. பட் இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது இடத்திற்கு பிஜேபிக்கும் அஇஅதிமுகவுக்கும் இருக்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் வெற்றி வாய்ப்புகள் அதிகம் உள்ளது வந்து நம்ம தொல் திருமாவளவன் ஐயா, சிட்டிங் எம்பி தொல் திருமாவளவன் ஐயாவுக்கு தான் இந்த தொகுதிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா நம்மளுடைய கணிப்பில் வருகிறது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் திமுக கழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு கணபதி ராஜ்குமார் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் திரு சிங்கை ராமச்சந்திரன் ஐயா போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் திரு அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சகோதரி கலைமணி அவர்கள் சகோதரி போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணபதி ராஜ்குமார் ஐயாவுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நம்மளுடைய கணிப்புப்படி வருகிறது. பட் எனினும் இது வந்து ஒரு பெரிய மார்ஜினில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. பட் இருந்தாலும் கணபதி ராஜ்குமார் ஐயா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் திரு கணபதி ராஜ்குமார் ஐயாவுக்கு நம்ம கணிப்புப்படி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் கணபதி ராஜ்குமார் ஐயா வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், இரண்டாவது இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திரு அண்ணாமலை அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நம்ம கணக்குப்படி வருகிறது. பட் அவர் ஜெயிச்சா சந்தோஷம்தான், திரு அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சால் சந்தோஷம்தான். பட் இருந்தாலும் இது அடியேனுக்கு தெரிஞ்ச முறையில் நம்ம மலையாள கணக்கில் நம்ம பார்த்த அடிப்படையில் அவருடைய திரு கணபதி ராஜ்குமார் அவர் ஐயாவுடைய கணக்குகளையும், திரு அண்ணாமலை அவர்கள் கணக்குகளையும், திரு சிங்கை ராமச்சந்திரன் அவர்களையும் அவரும் கடுமையான போட்டிகள் கொடுப்பார். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. பட் இருந்தாலும் திரு கணபதி ராஜ்குமார் ஐயா ஜெயிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக இந்த தொகுதியில், கோயம்புத்தூர் தொகுதியில் வர்றது ஒரு விஷயம். அடுத்தது கடலூர் தொகுதி. கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு பிரசாத் அவர்கள், திரு விஷ்ணு பிரசாத் ஐயா அவர்கள் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு தங்கர் பச்சான் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். அதே போல் திரு சிவக்கொழுந்து ஐயா தேமுதிக சார்பாக போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு மணிவாசகன் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரு தங்கர் பச்சான் ஐயா அவர்களுக்கும் திரு விஷ்ணு பிரசாத் ஐயா அவர்களுக்கும் கடுமையான போட்டி நிலவு போவதாகவும், இதில் ரொம்ப மார்ஜினல் விஷயங்களில் வந்து விஷ்ணு பிரசாத் ஐயா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக நம்மளுடைய கணிப்புப்படி வருகிறது. பட் எனிவே இங்கே வந்து பார்த்திங்கன்னா தங்கர் பச்சான் ஐயாவும் ரொம்ப க்ளோஸாக வந்து தான் வெற்றி வாய்ப்பை வந்து அடைஞ்சால் சந்தோஷம். பட் இருந்தாலும் நம்மளுடைய கணிப்பு பொறுத்த வரைக்கும் நம்ம திரு ஐயா விஷ்ணு பிரசாத் ஐயா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான், காங்கிரஸில் உள்ள விஷ்ணு பிரசாத் ஐயா வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கணக்கில் வருகிறது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து தர்மபுரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து that is like Dravida Munnetra Kazhagam சார்பாக ஆ மணி ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திருமதி சௌமியா அன்புமணி சகோதரி அவர்கள் அம்மா வந்து போட்டியிடுகிறார் பாமக சார்பாக. அதே போல் அஇஅதிமுக சார்பாக ஐயா அசோகன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக that is like சகோதரி அபிநயா அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆ மணி ஐயா அவர்களுக்கும் திருமதி சௌமியா அன்புமணி ஐயா அம்மா அவர்களுக்கும் கடுமையான போட்டி நிலவ போவதாகவும், இதில் வந்து திருமதி சௌமியா அன்புமணி அம்மா ஜெயிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நம்மளுடைய கணிப்பில் வருகிறது. பட் ரொம்ப க்ளோஸ் காலாக இருக்குங்க. இதில் வந்து திரு ஆ மணி ஐயாவும் நல்ல ஒரு வாக்குகள். இது எப்படி வேணால் இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ரொம்ப வாலட்டைலாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது சொன்னேன், சில தொகுதிகளில் ரொம்ப டஃப் காம்படிஷன்ஸ் இருக்கும் நம்ம என்டிஏ இதில் அப்படின்னு சொன்ன தொகுதி ஒரு 5 தொகுதி சொன்னதில் அம்மாவோட தொகுதியும் இதுவும் ஒன்று உண்டு. அது பாட்டாளி மக்கள் கட்சியும் நம்ம தொடர்ந்து நம்மளோட என்டிஏ கூட்டணியில் இருப்பதால் இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அதில் பாமகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், ஆனால் அந்த வின்னிங் எட்ஜ் வந்து நல்ல ஒரு விஷயங்கள் இருக்கும். பட் அவரோட இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மணி ஐயாவோட திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஓட்டும் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகளும் இதில் உண்டு. அடுத்து நம்ம திண்டுக்கல் தொகுதிக்குள்ளே போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி நிரஞ்சனா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சிபிஎம் சார்பாக ஐயா சச்சிதானந்தம் வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திலகபாமா அம்மா அவர்கள், கவிஞர், அதாவது எழுத்தாளர் மற்றும் மிக சிறந்த ஒரு பேச்சாளர், மிகப்பெரிய அறிவாளியான திலகபாமா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி நம்மளுடைய எஸ்டிபிஐ சார்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லை முபாரக் ஐயா, பேச்சில் ஒரு அனல் பறக்கும் பேச்சை தரக்கூடிய சகோதரர் நெல்லை முபாரக் ஐயா எஸ்டிபிஐ சார்பாக போட்டியிடுகிறார். இதில் வந்து கடுமையான போட்டி வந்து எஸ்டிபிஐ ஐயா அவர்களுக்கும், that is like Nellai Mubarak ஐயாவுக்கும், சச்சிதானந்தம் ஐயா சிபிஎம் ஐயாவுக்கும் இருக்க போகிறதாகவும், இதில் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து திரு சச்சிதானந்தம் ஐயாவுக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சிபிஎம்ஐ சேர்ந்த சச்சிதானந்தம் ஐயா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் நெல்லை முபாரக் ஐயாவுக்கும் நிறைய வாக்குகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த இடத்துல நம்ம திண்டுக்கல்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது ஈரோடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக கார்மேகம் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு பிரகாஷ் ஐயா போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமாக சார்பாக திரு விஜயகுமார் ஐயா தமாக சார்பாக போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல் அசோக்குமார் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து பிரகாஷ் ஐயாவுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நம்மளுடைய கணிப்புப்படி வருகிறது. அதே போல் விஜயகுமார் ஐயா, தமாகாவை சேர்ந்த விஜயகுமார் ஐயாவும் நிறைய ஓட்டுகள் வாங்கக்கூடிய அமைப்புகள் அங்கே ஏற்பட போகிறது. பட் இருந்தாலும் பிரகாஷ் ஐயா வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ஜாஸ்தி இருப்பதாக நம்மளுடைய கணிப்பில் வருகிறது அன்பார்ந்த நேயர்களே. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி. இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அஇஅதிமுக சார்பாக வந்து பார்த்திங்கன்னா திரு குமரகுரு ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா திரு ஜெகதீசன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு ஐயா மலையரசன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திரு தேவதாஸ் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா மலையரசன் ஐயா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மலையரசன் ஐயாவுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நம்மளுடைய கணிப்புப்படி நம்ம கள்ளக்குறிச்சி தொகுதியில். பட் இருக்கக்கூடிய குமரகுரு ஐயாவும் சரி, தேவதாஸ் ஐயாவும் சரி வாக்குகள் பெற்றாலும் வந்து வெற்றி வாய்ப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த தொகுதியில் ஜாஸ்தி இருப்பதாக கணக்கில் வருகிறது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம காஞ்சிபுரம் தொகுதி. அந்த காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வந்து போட்டியிடும் திரு ஜி செல்வம் ஐயா அவர்களும், அஇஅதிமுகவை பொறுத்தவரை போட்டியிடும் திரு ராஜசேகர் ஐயா அவர்களும், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு சந்தோஷ்குமார் அவர்கள் போட்டியிடக்கூடிய அமைப்பில் திரு ஜி செல்வம் ஐயா, திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் திரு ஜி செல்வம் ஐயா வெற்றி வாய்ப்புகள் நிறைய கிடைப்பதாக நம்மளுடைய கணிப்பில் வருகிறது காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்தவரை. அடுத்தது நம்ம கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு 5 தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு வந்து டஃப்பாக இருக்கும்னு சொல்லி, அதாவது வெற்றி வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும் எதிராளிகளுக்குன்னு சொன்ன தொகுதியில் நம்மளுடைய கன்னியாகுமரி தொகுதியும் ஒன்று. இதில் வந்து இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியான காங்கிரஸை சேர்ந்த ஐயா விஜய் வசந்த் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா that is பாஜக சார்பாக பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி அஇஅதிமுக சார்பாக that is Nazareth அம்மா, அதாவது பசிலியார் நாசரேத், இதில் ஏதாவது ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக்ஸ் இருந்தால் மன்னிக்கணும். பட் நாசரேத் அம்மா வந்து அஇஅதிமுக சார்பாக சகோதரி அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி சார்பாக நம்ம மரியா ஜெனிஃபர் சகோதரி வந்து போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் விஜய் வசந்த் ஐயா வருகிறது.